வயலூர் முதல் மும்முடிக்குப்பம் வரை உள்ள சாலையை சீரமைத்து தரக்கோரி கடம்பத்தூர் ஒன்றிய அதிமுக செயலாளர் சூரகாபுரம் சுதாகர் தலைமையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொங்கல் விழாவை சாலையில் கொண்டாடப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் வயலூர் முதல் மும்முடிக்குப்பம் வரையில் உள்ள கிராமங்களில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு எட்டு ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக உள்ள சாலையில் விபத்துக்கள் நேரிடுவதாக கூறப்படுகிறது. மேலும் வயலூர் ஊராட்சியில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருப்பதால் கனரக வாகனங்கள் அதிக அளவில் சென்று வருவதால் குண்டு குழியுமாக மாறியதாகவும் கடந்த எட்டு ஆண்டுகளாக கடம்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட ஆட்சியர் என பல்வேறு அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் வயலூர், சூரகாபுரம், மும்முடிக்குப்பம் கிராம மக்கள் வயலூர் கூட்டுச்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட முயன்றவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் போலீசாரின் எதிர்ப்பையும் மீறி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சூரகாபுரம், மும்முடிக்குப்பம், நெசமங்கலம், கொட்டையூர், வயலூர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் பள்ளி, கல்லூரிக்கு செல்பவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் குண்டும் குழியுமான சாலையில் செல்லும் போது அடிக்கடி தவறி விழுந்து காயம் ஏற்பட்டு சிரமத்திற்கு ஆளாவதாகவும், எனவே உடனடியாக சேதமடைந்த சாலைகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்றும், சாலை அமைக்காத பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும், பொங்கல் பண்டிகையை சாலையில் வைத்து கொண்டாடப் போவதாகவும் எச்சரித்தனர்.
அதுதான் அவனுதான் பிளான். வேற யாரு இப்ப வர்றாளுங்க? யாரு இப்ப அதை நினைக்க மாட்டேன்றீங்க.
அவர் ரோடு மட்டும் போட்டு
மூணு மாசம் ஒரு முறை ரோடு, மூணு மாசம் ஒரு முறை ரோடு, மூணு மாசத்துக்கு ஒரு முறை ரோடு போடுறாங்க. சிஎம் தோட்டம் வரைக்கும் மூணு மாசத்துக்கு ஒரு முறை ரோடு போடுறாங்க சார். சிஎம் தோட்டம் வரைக்கும் இது அஞ்சு
ஆறு மாசம் ஆச்சு நேரம்.
பண்ணியாச்சு
ஆறு மாசம் இருப்பா. சார், ஒரு
சார்,
ஊருக்கு மிஞ்சி என்ன சார்? ஊருக்கு மிஞ்சி என்ன சார் இருக்குது? சார், ஊருக்கு மிஞ்சி என்ன சார் இருக்குது?
ஊருக்கு மிஞ்சி என்ன சார் இருக்குது?
ஊருக்கு மிஞ்சி என்ன சார்? ஊருக்கு மிஞ்சி ஏய், மாட்டாடு பாப்பா.
என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியும் நெக்ஸ்ட். புரியுதா?
என்ன அரெஸ்ட் பண்ணிட்டு போறீங்களா? என்ன எடுக்க மாட்டாங்க? பொங்கல் வாத்தி எப்படி போய் முடியும்? எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் எடுக்காது, கவர்மெண்ட் எடுக்காது.
என்ன எவ்வளோ கொஞ்சம் நெஞ்சு பள்ளமா, கொஞ்சம் நெஞ்சு பள்ளமா தான் நாங்களே நாங்களே போட்டு போயிடுவோம்.
நீங்க என்ன மட்டன் చెప్పలా நல்லா இருக்கா?
என்னப்பா இப்படி இட்டுன்னு போறான்?
சரிண்ணே நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அவர் அனுப்புறாரு. அப்புறம் வந்தா.